மூன்றாவது செய்தியாக ரெண்டாயிரத்தி மூன்று காலகட்டத்தில் மதமாற்ற தடை சட்டத்தை அஇஅதிமுக அரசு கொண்டு வந்தது. அதனை எதிர்த்து விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள் ஒரு கூட்டத்தை கூட்டுறாரு. அந்த கூட்டம் பிறகு கலைவரமாக கலவர பூமியாக மாறுகிறது. அதன் பிறகு அவர் மீது வழக்கு தொடரப்படுகிறது. அந்த வழக்கில் அவர் வந்து ஆஜராகவே இல்லை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடக்குது. இப்போ சமீபத்தில் ரெண்டு தினங்களுக்கு முன்னாடி மயிலாடுதுறை மாவட்ட நீதிமன்றம் அவர் மீது ஒரு பிடி வாரண்ட்டை பிறப்பித்திருக்கு. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
நம்முடைய நாட்டிலே இதுவரைக்கும் மதம் மாறி இருக்கக்கூடிய முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் அத்தனை பேரும், நான் வந்து நைன்டி நைன் பர்சன்ட் பாயிண்ட் நைன்லாம் சொல்ல மாட்டேன், ஹண்ட்ரட் பர்சன்டே சொல்லுவேன் தைரியமாக. அத்தனை பேருமே அந்தந்த மதத்தினுடைய கருத்துக்களால் உந்தப்பட்டு கவரப்பட்டு மதம் மாறியவர்கள் யாருமே இல்லை. ஆசை காட்டப்பட்டு மதம் மாறியவர்கள் இருக்கிறார்கள், அச்சுறுத்தப்பட்டு மதம் மாறியவர்கள் இருக்கிறார்கள், அழுத்தத்தின் காரணமாக மதம் மாறியவர்கள் இருக்கிறார்கள், நிர்பந்தத்தின் காரணமாக மதம் மாறி இருக்கிறார்கள், பதவிக்காக மதம் மாறி இருக்கிறார்கள், பெண்ணுக்காக சலுகை, இப்படி மதம் மாறியவர்கள் அத்தனை பேருமே.
சலுகைகள்
அப்படி மதம் மாறியவர்களுடைய சந்ததியர்கள் இப்ப இருக்கக்கூடியவங்க. நம்முடைய நாடு சுதந்திரம் அடைஞ்சாச்சு, யார் வேணுமானாலும் எந்த மதத்தை வேணாலும் கடைபிடிக்கலாம் என்ற அந்த மாதிரி ஒரு செக்குலர் என்கின்ற வார்த்தை இந்திரா காந்தி தான் கொண்டுறாங்க. புறவாசல் வழியாக சட்டசபை பாராளுமன்றத்தை விவாதிக்காமலே கொண்டுறாங்க. அதுக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி அந்த செக்குலர் மனப்பான்மை தான் இங்கே கட்சிகள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் அப்படி இருந்தாலும் கூட இன்றைக்கு தொடர்ந்து நிறைய மதமாற்றம் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. அந்த மதமாற்றம் எல்லாமே அதே பழைய ஃபார்முலா தான். அப்போ மதமாற்றுவது என்பது எதற்காக பண்ணுறாங்கன்னா, அந்த குறிப்பிட்ட மதத்தினுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்துவதன் மூலமாக ஒரு பொலிட்டிக்கல் கேம், அது பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ், அதுக்காக நடத்தப்படுகிறது. பெரிய ஒரு ஒரு சித்தாந்தத்தின் பால் ஈர்க்கப்பட்டு இல்லை இது வேதத்தில் இல்லாத அங்கே இருக்குது அப்படிலாம் யாரும் போகிறதில்லை, யாரும் போகல, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் யாரும் மாதிரி போனதே இல்லை. அப்போ கட்டாய மதமாற்ற சட்டம் என்ன சொல் சொல்கிறது? ஆசை காட்டியோ அச்சுறுத்தியோ நிர்பந்தத்தை படுத்தியோ அழுத்தம் கொடுத்தோ கட்டாயப்படுத்தி ஒருத்தரை மதமாற்றினால் அது சட்டப்படி குற்றம் என்கின்ற ஒரு சட்ட வரையறை அந்த கட்டாய மதமாற்ற தடை சட்டம். ஜெயலலிதா கொண்டுதாங்க, உண்மையிலே அப்படியே ஸ்டாண்ட் பண்ணியிருக்கலாம்.
வாபஸும் வாங்கினாங்க.
வாபஸும் வாங்கினாங்க. அவங்களுக்கு எம்பி எலெக்ஷனில் அடி விழுந்தோடனே வாபஸ் வாங்கினாங்க. அடுத்து வந்த திமுக வந்தோடனே அதை தூக்கவும் தூக்கிட்டாங்க. இது ஒரு பக்கம். இப்போ இந்த செய்தியில் நம்ம பார்க்கக்கூடிய என்னன்னா, கட்டாய மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வந்த உடனேயே மாயவரத்திலே பெரிய கலவரத்தை உண்டு பண்ணியது இந்த திருமாவளவன். இப்போ கலவரம் நடந்ததுன்னா யாரை எதிர்த்து கலவரம் நடந்திருக்கணும்? அப்போ அன்றிலிருந்து இப்போ இந்த கேஸ் நடந்து இருபத்தோரு வருஷம் ஆகுது. அன்றிலிருந்து இன்று வரை ஹிந்து மத விரோதி திருமாவளவன். இது ஒரு பாயிண்ட் இந்த நியூஸ் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. ரெண்டாவது, கட்டாய மதமாற்றத்தை எதிர்த்திருக்கார். கட்டாய மதமாற்ற தடை சட்டத்தை எதிர்த்திருக்கார். அப்ப என்ன அர்த்தம்? கட்டாயப்படுத்தி மதமாற்றுவதை இவர் ஆதரிக்கிறார். ஆகவே திருமாவளவன் ஒரு மதமாற்ற ஏஜென்ட். இந்த செய்தி நமக்கு சொல்லக்கூடிய இரண்டாவது செய்தி. மூணாவது பாருங்க, இப்போ அன்றிலிருந்து இன்று வரை வந்து இவர் வந்து ஹிந்து மத விரோதின்னு நான் சொன்னேன். இது ஒன்று நிறைய அந்த மாதிரி சம்பவம் வரை சொல்லியிருக்கார். கூம்பு வடிவத்தில் இருந்தால் அது வந்து சர்ச்சு, ஆபாச சிலைகள் இருந்தால் அது வந்து கோயில்,
கோவில்
தொடர்ந்து பேசிக்கொண்டு தான் இருக்கிறார். ஆகவே இவர் ஒரு ஹிந்து மத விரோதி என்பதை தெளிவாக உணர்த்தக்கூடிய ஒரு இன்னொரு ஆதாரமாக இந்த செய்தி இருக்கிறது. இப்போ நமக்கு அடுத்த கேள்வி என்னன்னா, இருபத்தோரு வருஷமாச்சு இந்த கேஸு பல முறை வந்துட்டு போயிருக்கும், நம்பராயிருக்கும், இவர் வந்திருக்க மாட்டார். ஏன் கோர்ட்டுக்கு போகல? என்ன காரணம்? இப்போ உங்கள் பேரில் ஒரு கேஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கோர்ட்டுக்கு வருது, ஒரு முறை போ போக முடியல, ஏதோ வெளியூர் போயிட்டுங்க, உடம்பு சரியில்லை, ஒரு மூணு முறை, நாலாம் முறை போவீங்க இல்லையா? இந்த இருபத்தோரு ஆண்டுகளில் ஒரு முறை கூட இந்த இதுக்காக கோர்ட்டில் போய் ஆஜராகவே இல்லை. ஏன்? இது நம்முடைய கேள்வி. அப்போ நான் எப்படி பார்க்குறேன்னா, அவர் என்ன நினச்சிருக்கலாம், நான் எம்பி, என்ன யாராவது கை வச்சிட முடியுமா என் மேலே? அது மட்டும் இல்லை, எங்கள் கட்சி ஆட்சி நடக்குது, திமுக ஆட்சி, என் மேலே கை வச்சிருவீங்களா என்கின்ற இருமாப்பின் காரணமாக போகாமல் இருந்திருக்கலாம். இப்போ நான் என்ன இதுலேருந்து நான் கேட்குற கேள்வி என்னன்னா, இவர் வந்து மேடைக்கு மேடை வந்து இங்கே மைக்கு போட்டு பேசுவார். ஆகவே ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக இருபத்தோரு வருஷமா சட்டத்தை மதிக்காதவன் அந்த ஆள் ஜனநாயகத்தை காப்பாற்றுவதாக மேடைக்கு மேடை போய் பேசி ஏமாத்திட்டு இருக்கார் ஜனங்களை. இதுதான் நம்முடைய ஜனநாயகத்துடைய நிலைமை. இதுதான். கடைசியாக எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் பாருங்க, நம்ம சொல்கிறோம் justice delayed is justice denied என்று சொல்வார்கள். இருபத்தோரு வருஷம் ஒரு ஒரு கேஸை வந்து இருபத்தோரு வருஷம் போகாமல் இருப்பாரா? நம்ம சட்டமும் பேசாமல் அப்படியே வரலைங்களா, சரிங்க, வரல, சரிங்க, அப்படி இருபத்தோரு வருஷம் கழிச்சு அப்புறம் பிடி வாரன்னு கொடுப்பாங்களாம். இருபத்தோரு வருஷம் கழிச்சு. அப்போ உண்மையிலே நீதி மறுக்கப்பட்டதுக்கான அடையாளம் தானே இது. நீதி வழங்கப்படவே இல்லையே, நீதி தாமதப்படுத்தப்பட்ட நீதி மறுக்கப்பட்டதான் அடையாளம்.
மறுக்கப்பட்டிருக்கு.
அப்போ கூட இப்போ அது பிடிவாரண்டையே கொடுத்துருக்காங்க அப்படின்னா நான் நினைக்கிறது என்னன்னா, இது ஒரு சந்தேகம், அது இனிமேல் தான் பார்த்தா தெரியும். இப்போ நடக்கிறது திமுக ஆட்சி, பழைய கேஸு தூசி தட்டி எடுத்திருக்கோம், நான் வந்து பிடிவாரண்ட் விடுறேன், நீ வா, அப்புறம் இது வந்து தள்ளுபடி பண்ணிடலாம், இருக்கலாம்ல,
நீங்கள் சட்டமன்ற தேர்தல் மனசில் வச்சுட்டு பேசுகிறீங்க.
தெரியாது. ஆகவே எப்படியோ இவர் வந்து குற்றமற்றவர் என்று சொல்வதற்கான ஒரு வாய்ப்பு இதில் இருக்கு, அதுக்காக கூட இதை எடுத்திருக்கலாம். இருந்தாலும் இவர் ஒரு ஹிந்து மத விரோதி என்பதை நாம் மீண்டும் தெள்ளத் தெளிவாக புரிந்து கொள்வதற்கு இந்த செய்தி ஒரு நல்ல உதாரணமாக வந்திருக்கிறது.